நடிகர் ajith அவர்கள் வந்து எப்போதுமே தன்னோட படங்களில் வந்து நடிகர் vadivelu அவர்கள் வந்து இல்லாத மாதிரி வந்து பார்த்துப்பாராம்.
அப்படி என்ன
அப்படியா வடிவேலுக்கும் ajith அவர்களுக்கும் பிரச்சனை அப்படிங்கிறது ரசிகர்களோட கேள்வியாக இருக்கலாம். அந்த கேள்விகளுக்கெல்லாம் இந்த வீடியோ வந்து பதிலாக இருக்க போகுது. ஸோ வெயிட் பண்ணி பாருங்க. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு நடிகர் ajith அவர்களோட நடிப்பில் ராஜா அப்படிங்கிற ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. இந்த படத்தில் அஜித்தோட மாமா கேரக்டரில் வந்து vadivelu அவர்கள் வந்து நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தில் vadivelu அவர்கள் வந்து ajith அவர்களை வாடா போடா அப்படின்னு பேசுகிற அளவுக்கு வந்து வசனங்கள் வந்து அமைஞ்சிருக்கும்.
அந்த
வடிவேலோட படப்பிடிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமும் vadivelu அவர்கள் வந்து அதே மாதிரியே ajith அவர்கள் வந்து வாடா போடா அப்படின்னு பேசியிருக்காங்க. அந்த செயல் வந்து ajith அவர்களுக்கு வந்து பிடிக்கல. அதனால டைரக்டர்கிட்ட சொல்லி வடிவேலை வந்து வாடா போடான்னு பேச வேணாம்னு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லியும் அதுக்கப்புறமும் யூஸ்வலாக vadivelu அவர்கள் வந்து வாடா போடா அப்படின்னு வந்து பேசியிருக்காங்க. அப்பையிலேருந்தே ajith அவர்கள் வந்து தன்னோட படத்தில் வந்து vadivelu அவர்கள் வந்து நடிக்காத மாதிரி வந்து பார்த்துப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் தான் இப்போ வெளியே இருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இந்த நியூஸ் வந்து பயங்கரமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு வருது.